Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடுகளில் பிரதானமாக இருக்கக்கூடிய பிரச்சனை கணவன் மனைவி சண்டை. இதுக்கு என்னதான் பண்றது, இங்கதான் போறது. ஆனா இதுக்கு நல்ல தீர்வு இருக்கு, மலர் மருந்து இருக்கு, எடுத்துக்குங்க. எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும், எல்லா டீடைல்ஸும் கொடுக்குறேன். கரெக்டா எடுங்க, சூப்பரா பிரச்சனை சால்வ் ஆயிரும். அவங்கவுங்க ஈகோ பார்க்காம அமைதியா இருங்க. அதாவது வில்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு. இது வந்து இருநூறு எம்எல் லிக்விடாவும் கிடைக்கும், அதையும் வாங்கிட்டு வாங்க. இதே சீனி உருண்டைகளாகவும் கொடுப்பாங்க. வில்லோ பில்ஸா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க, லிக்விடா கொடுங்கன்னு வாங்கிட்டு வாங்க. திரும்ப திரும்ப இந்த வீடியோவை போட்டு கேட்டுட்டு இதே மாதிரி போய் வாங்கணும், ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது எங்களை. வாங்கிட்டு இந்த லிக்விடை ஒரு ஸ்ப்ரே பாட்டில், பாடி ஸ்ப்ரே பாட்டில் போட்டு வச்சுட்டு காலையிலான கணவன் மனைவி ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க. இல்ல அவர் நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னா நீங்க மட்டும் ஸ்ப்ரே பண்ணிக்கங்க. வீடு மாப் பண்ணும்போது இந்த வில்லோ போட்டு ஒரு பத்து சொட்டு விட்டு வீட்டை மாப் பண்ணி விட்டுருங்க. பில்ஸ் உருண்டைகளா காலை மாலை இருவேளையும் நான்கு நான்கு பில்ஸ் சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கங்க. உங்கள் ஒருத்தர் மட்டும்தான், ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால ரெண்டு பேரும் எடுத்துக்க மாட்டோம். ஒருத்தர் யாரு ஒருத்தர் எடுத்தாலும் ஆப்போசிட்ல இருக்கவங்க மாறிடுவாரு. சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டுல வரவே வராது. ஆணித்தரமா சொல்றேன், வில்லோ வாங்கி பயன்படுத்துங்க. Will power அதிகமாகும், நிம்மதியா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, சூப்பரா இருக்கும் குடும்பம். நற்பவி.